எல்லா ஸ்லோகங்களுமே பட்டத்ரில் பெருமாளை சொல்லும் போது மத்தியம புருஷத்துல தான் சொல்லுவார். உனக்கு, துவம், துவ, தே எல்லாம் உனக்கு உனக்குன்னு சொல்லிடுவார். It's a conversation between Bhattathiri and Guruvayurappan. Third பர்சன்ல நின்று எழுதலை. இது ரொம்ப ஆச்சரியம். ஏன் ஆச்சரியம்னு சொல்றேன் கேளுங்க. பட்டத்ரில் கேரளத்தை சேர்ந்தவர். கேரளத்தில் இருக்கக்கூடியவா மலையாளம் பேசக்கூடியவா பேசக்கூடிய விதமே நீங்க பார்த்தேன்னா, நீங்க ஒருத்தராத்துக்கு போறேள், நான் 2 நாள் தங்கிட்டு கிளம்புறேன், ஆண்டிக்கு ரொம்ப வருத்தம் நீ வீட்டுல இல்லைன்னுட்டு. ஆறு ஆண்டின்னு பார்த்தா அவளே இருப்பா. எனக்கு வருத்தம்னு சொல்லவே மாட்டா, ஆண்டிக்காக்கும் வருத்தம் அப்படிம்பா. ஆண்டி யாருன்னா அவளே. அதனால கேரளத்தை சேர்ந்த நாராயண பட்டத்ரில் மத்தியம புருஷத்துல பேசுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். அதனால துவது பக்தாத்மா, உன்னுடைய பக்தனாக இருந்தார். சந்தன ஆத்ரௌ, சந்தன மரங்கள் இருக்கக்கூடிய மலை பிரதேசத்தின் கீழே சந்தன ஆத்ரௌ. இந்த சந்தனம், ஏலக்காய், லவங்கம் இதெல்லாம் தெற்கு பாரதத்தின் சம்பந்தம். அதனால தான் கீத கோவிந்தத்துல கூட எதனால நீ மோகித்து கிடக்கின்றாய்னு ஒரு கேள்வி ராதை கிட்ட கேட்கும்போது ராதை சொல்றா, லலிதலவங்கலதா பரிசீலன கோமலமலய சமீரே ராதே லலித லவங்க லவங்க சந்தன சர்ச்சித நீல கலேபர எல்லாம் ஜெயதேவருக்கு சவுத்தோட டொபாகிராஃபி ரொம்ப நன்னா தெரிஞ்சிருக்கு. அதனால அந்த காலத்தில் வடக்கு இந்தியர்களுக்கு தெற்கை பற்றி தெரியவே தெரியாது, எல்லாம் படிக்காத சொல்றதுதான்.